Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற செடி பார்த்திங்கன்னா வெப்பாலை மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து பால் மரம் அப்படின்னு கூட பேர் இருக்குது. இது வந்து இலையோ இல்லைன்னா வந்து காயை வந்து பறிச்சிங்கன்னா வந்து பால் போலவே வரும். அதனால தான் இதுக்கு வந்து பால் கு பால் மரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து நிறைய மருத்துவ குணம் வாய்ந்த செடி. இதோட இலையாகட்டும், பட்டையாகட்டும், காயாகட்டும் ரொம்பவே யூஸ் ஆகக்கூடியது. இதோட காயில் பார்த்திங்கன்னா அரிசி போலவே வந்து ஒரு பொருள் இருக்கும். அது வந்து அரிசியாகவே வந்து யூஸ் பண்ணுறாங்க. நார்மலாக விளைவிக்கிற அரிசி மாதிரி இல்லாமல் வெப்பாலை அரிசின்னு தனியாக வந்து விற்கிறாங்க. இதில் வந்து ஆயில் பண்ணி கூட சேல்ஸ் பண்ணுறாங்க. எதுக்குன்னா முடியை வந்து நல்லா கருமையாக்கக்கூடிய தன்மை இருக்குது. இதோட இலை வந்து நீங்கள் நசுக்கி கையில் வச்சிங்கன்னா கருமையாக மாறும். அது வந்து உங்களோட முடியை வந்து நல்லா கருமையாக மாற்றும் தன்மையுடைய செடி இது. இது வந்து இதோடைய பட்டையை வந்து நீங்கள் வந்து பவுட்ரு பண்ணி ஹெர்பல் பேக்காக கூட யூஸ் பண்ணலாம். அது வந்து கூட உங்களுடைய முடி வந்து வளர வைக்கவும் நல்லா கருமையாக்கும் கூடிய த சப்ஸ்டன்ஸ் வந்து அதில் இருக்குது. இதோட இலைகளின் மற்ற மருத்துவ குணம் பார்த்திங்கன்னா பித்தம், கபம், உடல் சூடு தணிக்க தணிக்க யூஸ் பண்ணுறாங்க. சில கிராம பகுதிகளில் இதை இதை பல்கூச்சம், பல்வலி நீக்கவும் இந்த செடியை வந்து செடியின் இலையை வந்து யூஸ் பண்ணுறாங்க. மெயினாக இந்த செடி தலைமுடியை வளர வைக்கும் தன்மை நிறைய இருக்குது. இதில் வந்து ஆயில் கூட பண்ணி சேல்ஸ் பண்ணுறாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.